வேறு ஒருவரின் காணியில் மக்கள் இல்லாத இடத்தில் விகாரை நிர்மாணிக்கப்பட்டால் அது குற்றம் என தெரிவித்த வடமாகாண ஆளுநர் ரெயினோல்ட் குரே வேறு ஒருவருடைய காணியில் அனுமதியின்றி விகாரை அமைக்க முடியாது எனவும் குறிப்பிட்டார். எனினும் கரைதுறைப்பற்று முன்னாள் பிரதேச செயலாளரால் குறித்த விகாரை அமைப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இந்த நாட்டில் யாருக்கும் கோவில் கட்ட முடியும், பள்ளி கட்ட முடியும், அது அவர்களின் விருப்பம். ஆனால் விகாரை தொடர்பான பிரச்சினை மக்களுக்கு இல்லை எனவும் அரசியல்வாதிகளுக்கே உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
நான் என்னுடைய கருத்து சொல்லுவேன். இந்த நாட்டிலே நீங்கள் கொழும்பு பக்கத்துக்கு போனால் உங்களுக்கு கோவில் சரி கட்டுறதுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கிறதா? நீங்க தெரியுமா அந்த மாதிரி பிரச்சனை இருக்கு சொல்லுங்க. தமிழ் மக்களுக்கு கோவில் கட்ட வேணும்னா அது கட்ட இயலும், ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு பிரச்சனையும் கூட இல்லை. தேயிலை தோட்டத்தை சரி கட்டுறது, கொழும்புல சரி கட்டுறது, வெள்ளவத்தை சரி கட்டுறது, எல்லாம் சரி கட்டுறது. அதுல மிகவும் சிங்கள மக்கள் தான் இருக்கிறது. அது பிரச்சனை எடுத்தது இல்லை தான், இல்லை. அப்ப இங்க வந்து இங்க வந்து அந்த அந்த சொந்த இல்லாத இடத்திலே அந்த வேற ஆள்களோட காணிலே அந்த செஞ்சா அது குத்தம், அது குத்தம். அந்த வேற ஆள்கள் கூட காணிலை அவசரம் இல்லாம அனுமதி இல்லாம அது செய்யக்கூடாது, அது செய்யக்கூடாது. இந்த பிரச்சனை யாருக்கு இருக்கிறது? மக்களுக்கு இல்லை, அரசியல்வாதிகளுக்கு. அவங்களுக்கு தான் அந்த பிரச்சனை. செயலாளர்கள் அதுக்கு அனுமதி கொடுத்து இருக்கிறது, அந்த கடிதமும் நமக்கு இருக்கு முந்தி செயலாளர்.
இதேவேளை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட நிலையில் கொக்குலாய் பிரதேசத்தில் இடம்பெயர்ந்த மக்கள் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் மீள்குடியேற்றம் செய்யப்பட்ட போது விகாரை அமைப்பதற்கான காணி என தெரிவித்து பிக்கு குறித்த காணியில் மக்களை மீள்குடியேற அனுமதிக்கவில்லை. இந்த நிலையில் குறித்த காணியின் உரிமையாளரின் மூத்த புதல்வரான ஐம்பத்தி இரண்டு வயதுடைய திருஞான சம்பந்தர் மணிவண்ணதாஸ் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்தார். குறித்த காணி உரிமையாளரின் காணி பத்திரம் பெயர் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என தெரிவித்து வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருந்தது.
எனக்கு இந்த காணி தான் வேணும், வேறு ஒன்றும் வேணாம், வேறு மாட்டு காணியும் அதுகள் ஒன்றும் தேவையில்லை. எனக்கு இந்த காணி தேவை. அதால் இதை பெற்றுத்தரக்கூடிய மாதிரி உங்களோட ஐபிசி ஒளிபரப்பால் எதென்றாலும் இது ஒரு முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய மாதிரி எதென்றாலும் உதவி செய்யுங்க.
எனினும் அண்மை காலமாக முல்லைத்தீவு கொக்குலாயில் விகாரை அமைக்கும் பணிகள் இரவு பகலாக தொடர்ந்து வருவதாக மக்கள் தெரிவித்துள்ளனர்.